அனைவருக்கும் வணக்கம். உங்களது இல்வாழ்க்கை இனிய வாழ்க்கையாக அமைந்திட ஸ்ரீ சாய் மேட்ரிமணி சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நமது சேனலில் பெண் ஜாதக ஃபோட்டோ விவரங்கள் முற்றிலுமாக மணமகளின் சம்மதத்துடன் பதிவிடுகிறோம். உங்கள் ஜாதக விவரங்களை இந்த நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா நிர்வாகத்தின் ஃபோன் நம்பர் வழங்கப்படும். இந்த சேவை முற்றிலும் இலவசம்.
இவங்களுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா சிவதாரணி. வயது வந்து 37ஆவது. ஜாதி மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு ஹிந்து முத்துராய வர்க்கத்தை சார்ந்தவங்க. இவங்களுக்கு இந்த வர்க்கம் தான் இல்லை, எந்த வர்க்கமாக இருந்தாலும் இவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் புனர்பூசம் நட்சத்திரம். படிப்பு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு தான் முடிச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக ஹோட்டல் தொழிலில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தான் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா இவங்களே வந்து பார்த்திங்கன்னா சுயமாக எடுத்து நடத்துகிறதா சொல்லி இப்போ இவங்க தான் வந்து ஹோட்டல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாதம் கை நிறைய சம்பாதிக்கிறதாகவும் நல்ல லாபம் ஈட்டுறதாகவும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண லைன் வந்து பார்த்திங்கன்னா மறுமணம் தான். ஆல்ரெடி உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. திருமணமான கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் இவங்களுடைய கணவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக வந்து பிரிஞ்சிட்டாங்க. இப்போ முறைப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டு மறுமணத்துக்காக அலைன்ஸ் பார்த்துட்ருக்குறாங்க. வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஈக்குவல் ஏஜாக இருந்தாலும் சரி, இல்லை வயசில் கொஞ்சம் முன்ன பின்ன ஜாஸ்தியாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு டபுள் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 வயசில் வந்து குழந்தை இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க குழந்தையும் இவங்களையும் நல்லபடியாக பார்த்துக்கிற ஒரு அன்பான கணவன் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கலர்லாம் எதுவும் முக்கியம் இல்லை, கொஞ்சம் மாநிலமாக நல்லா அழகாக இருந்தால் போதும், எந்த ஒரு குடிப்பழக்கமும் கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குறிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இவங்களுடைய வசதி வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு இருக்குது. இவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க இல்லைங்களா, அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சொந்தமான இடம் தான். ஸோ வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போகணுன்னு அவசியமே இல்லை. இவங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால், ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் எதனா பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலே இவங்க சைட்லேருந்து பார்த்திங்கன்னா என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப் வந்து பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. பொண்ணு பேரில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 சவரன் நகையும் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் வந்து ஒரு 12 லட்ச ரூபா பணமும் வந்து டெபாசிட் பண்ணி வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க எங்கே வச்சுட்டு வராங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் வச்சுட்டு வரதாகவும் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா முபீனா. வயது வந்து பார்த்திங்கன்னா 38ஆவது. ஜாதி மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்க வந்து முஸ்லீமை வர்க்கத்தின் சார்ந்தவங்க தான். இவங்களுடைய ராசி நட்சத்திரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிதுனம் நட்சத்திரம். படிப்பை வந்து பார்த்திங்கன்னா 12வது தான் இவங்க முடிச்சிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க டைலர் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறதா இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண லைன் வந்து பார்த்திங்கன்னா மறுமணம் தாங்க. இப்போ இவங்க டைலரிங் ஒர்க்கில் கொஞ்சம் நல்லா லாபம் ஈட்டுறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏன் இப்போ மறுமணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆயிருந்தது. திருமணமான கொஞ்ச நாள்லேயே இவங்களுடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 வயசில் கை குழந்தை இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களையும் இவங்க குழந்தையும் நல்லபடியாக பார்த்துக்கிறவராக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வசதி வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது, நிலம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து சொந்தமாக டைலரிங் கடை வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஓன் ஷாப் தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூடவே சேர்ந்து ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை தனிப்பட்ட முறையில் எதனா பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஸோ நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொந்தமாக லேண்ட் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. கையிருப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 சவர நகையும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க சேர்த்து வச்சுருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்கன்னா எப்படிப்பட்டவராக இருந்தாலும் ஓகே, நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்லவராக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்கன்னா வயசில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் கூட ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய கணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு வரன் தகவல்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.